ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காவை நல்லா நாலாக கீறி உள்ளே பூச்சி இருக்கான்னு செக் பண்ணி வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தேங்காய், அது கூடவே ரெண்டே ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி ஆற வச்சு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு புளி சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.